ஆத்ம பிரகாஷ் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு அமானுஷ்ய சம்பவம் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகக்கூடிய தொகுப்பு பஸ்ஸில் பயணிக்கும் போது ஏற்பட்ட அமானுஷ்ய சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது ஒரு வினோதமான ஒரு அமானுஷ்ய சம்பவம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை இன்றைக்கி பார்க்குறவங்க, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி பார்க்குறவங்க சாம்பல் கிள நிறத்தை போட்டிருப்பீங்க. இல்லைன்னா இளஞ்சிவப்பு, கருப்பு, பிங்க்கு, பச்சை ஆகிய துணிகளை நிறங்களை மட்டும்தான் இன்றைக்கி நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம் இந்த வீடியோ தொகுப்பு பார்க்குறவங்களும். அதே மாதிரி இன்றைக்கி இந்த வீடியோ தொகுப்பு பார்க்குறவங்க உணவில் சேர்த்துக்கக்கூடிய விஷயங்கள் வாழைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், மாங்காய், கீரை, எலுமிச்சப்பழம், நெல்லிக்காய், கோவக்காய் மற்றும் கோதுமை பண்டங்களை அதிகமாக இந்த நாளில் நீங்கள் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னு அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் சொல்கிறாங்க. சரி, நம்ம நேரடியாக இன்றைக்கி தொகுப்புக்குள்ளே போவோம். அன்புக்குரிய நேயர்களே, பொதுவாக நம்ம யாராவது இறந்துட்டாங்கன்னா பொதுவாக நல்ல காரியத்துக்கு போகிறோமோ இல்லையோ, கெட்ட காரியங்களுக்கு முதல்ல போய் நிற்கணும் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்கிறது வழக்கம். அதை எல்லாருமே நீங்கள் கடைபிடிக்கிறீங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்படி ஒரு துக்க காரியத்துக்கு போகும்போது நம்ம மனநிலையை ஒழுக்கமாக வச்சுட்டு போகணும். நம்ம மனநிலை ஒழுக்கமாக இல்லாமல் கொஞ்சம் கொழுப்பு எந்திரிச்ச மாதிரியான விஷயங்களை மனதில் நினச்சிட்டு நம்ம போனோம்னா நம்ம வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து நம்மளை கண்டிப்பாக வந்து பிரச்சனைகளை கொடுக்கும், கொடுக்காமலாம் இல்லை. சில வருடங்களுக்கு முன்னாடி கோவை சத்தியமங்கலம் பகுதியில் நடந்த இந்த சம்பவம் தான். ஒவ்வொரு சம்பவங்களுமே சில விஷயத்தை இண்டிகேட் பண்ணும். நம்மளுடைய வாழ்வியல் முறையில் நம்ம பழக்க வழக்கங்களை ரொம்ப கரெக்டாக வச்சுக்கணும். பழக்க வழக்கங்களை சரியாக வச்சுக்காம என்ன பேசுறதுன்னு தெரியாமல் அதை நம்ம செயல்படுத்தும் போது நிறைய வில்லங்கங்கள் நம்மளுக்கு வந்து அமையுது. சில வருடங்களுக்கு முன்னாடி சத்தியமங்கலம் பகுதியில் ஒரு டெத்து ஒன்று ஆகிப்போச்சு. என்னுடைய நண்பருடைய டெத்து தான். அது சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நான் கோவை மாவட்டத்திலேருந்து ஒரு பஸ்ஸில் பிரயாணம் செய்கிறேன். நானும் என்னுடைய சக அன்பர்களும் பயணம் செய்கிறோம். போய் அந்த டெத்து வீட்டில் போயிட்டு அங்கே இறுதி காரியமெல்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண வசதிகள்லாம் பண உதவிகள்லாம் நாங்கள் செஞ்சுட்டு திரும்பி வரோம். இந்த மயானத்துலேருந்து திரும்பி வரும்போது என் கூட வந்த சக அன்பர் ஒருத்தர், பேர் வந்து சங்கரன் பேர். பொதுவாக இந்த சங்கர் அப்படின்னு பேர் வச்சாவே தண்ணி அடிப்பாங்க. அதிகமாக தண்ணி அடிக்கக்கூடிய பழக்கம் இந்த சங்கர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இருக்கும். எல்லாருக்கும் இது கண்டிப்பாக பொருந்தும். இந்த சங்கர்னு பேர் சொல்ல தண்ணி அடிக்கக்கூடிய பழக்கம் அதிகமாக இருக்கும். நான் என்னுடைய அனுபவத்தில் நிறைய பார்த்துட்டேன்.
நண்பர் சங்கர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த பணம் வந்து புதைச்சி வச்சா பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை பாதி தோண்டி விட்டு வந்திருக்கிறார். சரக்கு போட்டிருக்காரு போல இருக்குது, தண்ணி அடிச்சிருக்காரு போல இருக்குது, எனக்கு தெரியல. அங்கேருந்து கிளம்பும்போது தெங்கடா இவரை காணோம் திரும்பி பார்த்தா அந்த புதைச்ச அந்த டெட் பாடி இருக்கக்கூடிய அந்த இடத்துல தோன்றார். அது போதையில் அங்கேயே தோண்டி அங்கேயே சிறுநீரகம் கழிச்சிட்டு மூடி வச்சுட்டு வர்றாரு. எனக்கு பெரிய ஷாக்கு. இது நல்ல செயல் கிடையாது, இப்படி பண்ணாதீங்க, இது பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு கொடுத்துரும் அப்படின்னு நான் அவருக்கு சொன்னேன். இல்லை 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 அப்படின்ட்டு அவர் ஒரு தண்ணி அடித்தவன்லாம் எப்படி ஏகத்தாளமாக பேசுவான், அந்த மாதிரி பேசினா சரி அவன் கர்மா அவன் தேடிக்கிறான் போல இருக்குன்ட்டு வாங்க நேரமாச்சு பஸ்ஸுக்குன்னு நாங்கள் கிளம்புறோம். பஸ்ஸில் ஏறி உட்காடுறோம். ஏறி உட்காந்தோன்னா எனக்கு பின்னாடி சீட்டில் தான் அவர் உட்காந்துருக்கார். நல்ல தண்ணிங்க, தண்ணி அடிக்கிறவன் ஜன்னல் சீட் பக்கம் உட்காந்தா என்ன பண்ணுவான், ஒன்றும் வாந்தி எடுப்பான், இல்லைன்னா கையை காலை வெளியே விட்டுட்டு ஆடிக்கிட்டே இருப்பான், இல்லைன்னா அடுத்தவனுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருப்பான் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிறவனுக்கு. இந்த சங்கர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த ஜன்னல் பக்கமாகவே லெஃப்ட் சைடில் கூடிய ஜன்னல் பக்கமாகவே படுத்துட்டு இருந்திருக்காப்புல. ஏதோ ஒரு ஸ்டாப்பில் கூட இருந்த நண்பர் இவருடைய தொந்தரவு தாங்க முடியாமல் எந்திரிச்சு போய் பக்கத்து சீட்டில் போய் பார்த்துட்டு உட்காந்துட்டாப்புல. கொஞ்ச நேரம் அடுத்த ஸ்டாப் வந்துச்சு. வந்தவொடனே ஒரு வயசான லேடி ஒன்று ஏறி உட்கார்ந்ததாக என்னுடைய நண்பர் பார்த்து சொன்னார். நான் அவரை பின்னாடி திரும்பி பார்க்க, நான் ஹெட்செட்டை போட்டுட்டு பாடல்களும் கேட்டுட்டு வந்துட்டு இருந்தேன். அந்த எந்திரிச்சு போனார் பார்த்தீங்களா, அந்த நண்பர் சொல்லியிருக்காரு ஒரு லேடி வந்து உட்காந்துருக்காங்கன்ட்டு, ஒரு வயசான லேடி. சங்கர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, திரும்பி பார்த்துருக்காரு அந்த லேடியை. ஒரு பரபோதரையே திரும்பி பார்த்துருக்காப்புல. விகாரமான மண்டை ஓடு, ரொம்ப விசித்திரமாக, அதாவது தோல் கீழ் எதுவுமே கிடையாது முகத்தில், வெறும் எலும்பு தான் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு உருவம் அவருக்கு தெரிஞ்சிருக்குது போதையிலேயே. இவர் அதை பார்த்தவொடனே ஒரு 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 வயிற்றுல ஒரு விதமான ஒரு பய உணர்வு அப்படியே மேல் நோக்கி வந்து வாந்தியாகவே வந்துருச்சு. வாந்தி எடுத்தார். எடுத்து அந்த பஸ்ஸில் இருக்கிறவங்க எல்லாரும் திட்டினாங்க. திரும்பி பார்க்குறாரு, இந்த லேடி இல்லை. இவர் வாந்தி எடுக்கிறாருன்னு சொன்னோடனே பஸ்ஸை ஓரமாக நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டின்னு வாந்தி எடுத்து வாயை கொப்பளிச்சு ஏறி வராரு. பக்கத்தில் உட்காந்த லேடி இல்லை. இவர் ஓகே எந்திரிச்சு போயிடுச்சு போல இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டார். போயிட்டு முன்னாடி சீட்டு மேலே தலையை இப்படி தொங்க போட்டு அப்படியே பிடிச்சிக்கிட்டே கண்ணை மூடிக்கிட்டே வந்துகிட்டே இருந்திருக்கிறார். திடீர்னு வண்டியில் பாட்டு போடுறாங்க. பாட்டு போட்டோன்னே இவர் எந்திரிச்சு இப்படி பார்க்குறாரு. பார்த்த உடனே அதே லேடி நின்றுட்டு இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு வந்துக்கிட்டே இருக்குது. என்னடா இது? அப்புறம் இவர் வந்து இதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்ட்டு இவர் அந்த பஸ்ஸு பிரயாணம் கிட்டத்தட்ட 2 மணி நேரம், அந்த கோயம்புத்தூர் டு சத்தியமங்கலம் 2 மணி நேரம் பக்கத்தில் பிடிக்கும் அந்த நேரம்.
இவரும் அதை அப்படியே கவனிச்சுக்கிட்டே இருக்கார். அந்த உருவம் வித்தியாச வித்தியாசமாக ஒரு ஒரு பக்கமாக தெரியுது. இவருனால வந்து தாங்க முடியாத அளவுக்கு ஒரு தலைவலி. எங்கிருந்து அந்த தலைவலி வந்ததுன்னு அவருக்கு தெரியல. அப்படி ஒரு தலைவலி, அப்படி ஒரு வாந்தி, திரும்ப வாந்தி எடுக்கிறாரு. அவரால் முடியவே இல்லை. அவரால் முடியவே எப்படியோ மேனேஜ் பண்ணிட்டு கோயம்புத்தூர் வந்துட்டோம். வந்து இறங்கினோடனே பஸ்ஸெல்லாம் தொலைவராருங்க. அந்த லேடி எங்கே, அந்த லேடி எங்கே, எந்த லேடிப்பா, அந்த லேடி எங்கே, லேடி எங்கே, லேடி எங்கே, வித்தியாசமான ஒரு உருவம் தெரிஞ்சுது, அந்த லேடி எங்கே, லேடி எங்கே, லேடி எங்கே கேட்டுகிட்டே இருக்கார். இப்படி யாரும் இல்லைங்க அப்படின்னு சொன்னால் அவர் கேட்கல. அப்போ அவர் அழுத்தி அழுத்தி சொல்ல போகும்போது தான் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டேன். நான் கேட்டேன், இவர் பக்கத்தில் யாராவது உட்காந்தாங்களான்னு கேட்டேன். என் நண்பர் சொன்னார், ஒரு வயசான அம்மா வந்து உட்காந்தாங்கன்ட்டு. வயசான அம்மாவா அப்படின்னு நான் விட்டுட்டேன். நான் அந்த பேச்சு அப்போயே விட்டுட்டு, நாங்கள் நீங்கள் கிளம்புங்க நானும் கிளம்புறேன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் வீட்டுக்கு போயிட்டோம். ஒரு 2 நாளுக்கு அப்புறம் ஜுரம், காய்ச்சல், ஒரு மாதிரி வந்து ஃபிக்ஸ் வர மாதிரி ஆயிடுச்சு அவருடைய உடம்பெல்லாம். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் உணர்த்தப்பட்டது. இவன் போய் இந்த டெட் பாடியை போய் நோண்டுனான் இல்லையா, அதுவாக இருக்குமா, அது ஆம்பளையோட உடம்பாச்சு, அது எப்படி பொம்பளை எப்படி வரும்? ஏதோ ஒரு விஷயத்தை இவன் தொடர்ந்து பார்த்தனால தான் ரிப்பீட்டாகவே சொல்லிக்கிட்டே இருக்கான், ரிப்பீட்டாகவே பேசிக்கிட்டே இருக்கான். கண்டிப்பாக ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கணும், நடக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ட்டு நான் அந்த ஊரில் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் போய் மயானத்தில் பாருங்கன்னு சொல்ல போகும்போது அந்த அடக்கமானம் பார்த்தீங்கன்னா நண்பர் அவருடைய இதை டச் பண்ணாமல் ஒரு நாளைக்கு முன்னாடி வேறு ஏதோ லேடியோட டெட் பாடி இருக்கக்கூடிய இடத்த நோண்டி அங்கே யூரின் போய் வச்சுருக்கார். அந்த லேடி தான் இங்கே வந்திருக்கிறதாக எனக்கு குருநாதர் தகவல் சொன்னார். அப்போது ஆவிகள் மிரட்டுறது கூட நம்மக்கிட்ட வந்து பேசும். பேசும்னா அந்த வாய் விட்டு பேசுமான்லாம் சொல்ல முடியாதுங்க. ஆனால் நம்மளை பயப்படுத்துகிற மாதிரியான சம்பவங்களே பேசுகிற மாதிரியான நிகழ்வுகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி நான் என்ன சொல்ல வரேன்னா, தயவுசெய்து இந்த மாதிரியான மயானங்களுக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆன்மாக்களை தொந்தரவு பண்ணாதீங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை வந்து ஒரு தூய்மை இல்லாமல் ஒரு விஷயத்த பண்ணாதீங்க. நம்மளுக்கு வந்து இந்த கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது இதெல்லாம் நம்ம நிப்பாட்டி வச்சுக்கணும். இந்த சங்கர் இன்றைக்கி வரைக்கும் அவர் எந்த ஒரு பிணத்தை பார்த்தாலும் மரியாதை கொடுக்கக்கூடிய நபராக மாறிட்டார். அந்த சம்பவம் இன்றைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் குறிப்பாக அவருக்கும் மறக்க முடியாத ஒரு சம்பவம். இந்த காணொலியை சங்கரும் பார்த்துக்கிட்டு இருப்பார். ஸோ தொடர்ந்து பேசுவோம், நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம். ஏன்னா ஒரு எந்த ஆன்மாவே ஒரு புனிதமான சில ஆன்மாக்கள் அதை தூய்மை நம்ம வந்து அதை வந்து ஒரு கேலி பண்ணோம்னு வச்சுக்கோங்க, அதை நம்மளை சும்மா விட்டு வைக்கிறது இல்லை. என்னுடைய அனுபவங்கள் நிறைய நான் பார்த்துட்டேன். ஆன்மாக்கள் வந்து நம்ம கூட கம்யூனிகேஷன் பண்ண எப்போ விரும்புவாங்கன்னா, நம்ம நல்ல மனநிலையிலும் எதிர்பார்ப்புகள் இல்லாத ஒரு நிலையிலும் இருக்கும்போது தான் நம்ம அவங்க நம்ம கிட்ட தொடர்பு கொள்றதுக்காக முயற்சியே பண்ணுவாங்க. மனதில் வச்சுக்கணும். இந்த சங்கர் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க நாட்டில். சரி, தொடர்ந்து பேசுவோம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இன்றைக்கும் அந்த ஆன்மாவை நினைத்து பார்க்கும் போது அது ஏன் அப்படி விகாரமான உருவங்களை காமிச்சு அவர்கிட்ட என்ன சொல்ல வந்ததுன்னு சொல்கிறத இன்றைக்கும் என்னால் அறிஞ்சிக்க முடியல. அதுவும் ஒரு புரியாத ஒரு புதிராக இருக்குது. சரி, இன்னும் இந்த நாட்டில் என்னென்ன அமானுஷங்கள் நடக்க போகுதுன்னு பார்ப்போம். அடுத்த பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.